சற்று முன் திடீர் திருப்பம். டெஸ்ட் உலகக்கோப்பையின் ஃபைனல் வாய்ப்பை இழந்த ஆஸ்திரேலியா ஐசிசி எடுத்த அதிரடி நடவடிக்கை. சற்று முன் வெளியான திடீர் அறிவிப்பால் அதிர்ச்சியில் உறைந்து போன ஒட்டுமொத்த ஆஸ்திரேலியா அணி. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே சமீபத்தில் நடந்து முடிந்த நான்காவது டெஸ்ட் போட்டி என்பது தற்போது உலக அளவில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அதற்கு காரணம் ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடரில் இந்த இரு அணிகளும் தற்போது விளையாடி வருகிறது. இதில் முதல் மூன்று போட்டிகளை பொறுத்தவரையில் ஒன்றில் இந்திய அணியும் மற்றொன்றில் ஆஸ்திரேலிய அணியும் மூன்றாவது போட்டி டிராவிலும் முடிவடைந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து நான்காவது டெஸ்ட் போட்டி தொடங்கப்பட்டு நேற்றைய தினம்தான் முடிவுக்கு வந்திருந்தது. இந்த போட்டியில் கடைசி நாளில் ஆஸ்திரேலிய அணியே வெற்றியும் பெற்றிருந்தது. அதே சமயம் இந்த வெற்றியின் சந்தோஷத்தை இப்போது முழுமையாக கூட கொண்டாட முடியாத சோகத்தில் இருந்து வருகிறது ஆஸ்திரேலியா. ஏன் அப்படின்னா, கடைசியாக நடந்து முடிந்த இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து அதில் பல புகார்கள் எழுந்துள்ளது. குறிப்பாக யாஸ்வி ஜெய்ஸ்வாலின் விக்கெட் என்பதுதான் இந்திய அணியின் தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. இவரின் இந்த ஒரு விக்கெட்டுக்கு ஸ்னிக்கோமீட்டரில் எந்த ஒரு ஸ்பைக்கும் காட்டாமலேயே நடுவர்கள் அவுட் கொடுத்து விட்டனர். இதற்கு நியாயமான காரணங்கள் கூறப்பட்டாலும் பெருவாரியான ரசிகர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இத்தனை கோடி ரசிகர்கள் பார்ப்பதால் தான் கிரிக்கெட் என்ற ஒன்றுக்கு மவுசு இருக்கிறது. ஆகவே ரசிகர்களின் பார்வையில் இந்த விக்கெட் என்பது சர்ச்சையாகவே பார்க்கப்படுகிறது. அதே சமயம் இதை கூட ஓரளவுக்கு மன்னித்து விடலாம். ஆனால் இந்த போட்டியின் போது ஆஸ்திரேலிய அணியின் நட்சத்திர வீரர் டிராவிஸ் ஹெட் என்பவர் மைதானத்தில் உள்ள ஒட்டுமொத்த ரசிகர்களையும் பார்த்து ஒரு அசிங்கமான செயல் ஒன்றை செய்திருந்தார். இதற்குத்தான் இப்போது உலக அளவில் கண்டனங்கள் குவிந்து வருகிறது. அதாவது நடந்து முடிந்த இந்த டெஸ்ட் போட்டியை தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணி விளையாடும் அனைத்து போட்டிகளிலும் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெறுவதற்கு எதிரணி வீரர்களை சீண்டுவதும் மற்றும் பந்துகளை சேதப்படுத்தி பவுலிங் போடுவதும் என இப்படியாக குறுக்கு வழியில் வெற்றி பெறுவது என்பது ஆஸ்திரேலிய அணிக்கு கூடவே பிறந்தது. ஆகவே ஆஸ்திரேலிய அணியின் இரத்தத்தில் ஊறிய இந்த குறுக்கு புத்திகளை திருத்தவே முடியாது. ஆனால் நேற்றைய போட்டியில் இதுபோன்று ஒரு செய்கையை ஆஸ்திரேலியா வீரர் ஒருவர் செய்தது என்பது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. ஆகையால் இதற்கு ஆஸ்திரேலிய அணிக்கு கடுமையாக தண்டனை கொடுக்காவிட்டால் இத்தனை நாட்களாக ரசிகர்களால் இத்தனை நாட்களாக ரசிகர்களால் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கிரிக்கெட்டிற்கே அவமானமாக பார்க்கப்படும். அது இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் அவமானப்படுத்துவது போலவும் மாறிவிடும். மேலும் இது குறித்து சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலான ஐசிசிக்கு உலகம் முழுவதும் பல நாடுகளிலிருந்து ரசிகர்களும் ஜாம்பவான் வீரர்களும் புகார்களை அனுப்பி வருகின்றனர். இந்த சம்பவம்தான் இப்போது கிரிக்கெட் உலகில் பூதாகரமாக வெடித்து வருகிறது. ஆகவே இந்த ஒரு விஷயத்திற்கு ஐசிசி கடுமையான நடவடிக்கை எடுக்க முடிவு செய்துள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணியின் இத்தகைய மோசமான செயலுக்கு தண்டனை கொடுக்கும் விதமாக டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் ஆஸ்திரேலிய அணியின் புள்ளிகள் தாறுமாறாக குறைக்கப்படலாம் என்ற செய்திகளும் வெளியாகியுள்ளது. அப்படி ஆஸ்திரேலிய அணியின் புள்ளிகள் குறைக்கப்பட்டால் அடுத்த போட்டியில் இந்திய அணி தோற்றால் கூட டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்குள் இந்திய அணி தகுதி பெற்றுவிடக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். ஆகவே ஆஸ்திரேலிய அணி செய்த இந்த மோசமான செயலுக்கு இப்படி ஒரு தண்டனையை ஐசிசி வழங்கப் போவதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.